அனைவருக்கும் வணக்கம். காலங்கள்தோறும் இந்திய பெண்களின் நிலை, இந்த லெசன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்திங்கன்னா எயித்து நியூ புக்கில் ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து இருக்குது. புக்கு இன்சைடு கொஷின் வந்து ஒரு அறுபத்தி ஏழு, புக் பேக் கொஷின்ஸ் வந்து ஒரு பத்தொம்போது, டோட்டலாக ஒரு எண்பத்தி ஆறு கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின், ராஜாராம் மோகன் ராயின் முயற்சியால் சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது. ராஜாராம் மோகன் ராயின் முயற்சியால் சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது. வித்யாசாகர் முயற்சியால் விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. வித்யாசாகர் முயற்சியால் விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒரு மூணு கூற்று கொடுத்துருக்கோம், மூணு சரியாக கொடுத்துருக்கோம். கூற்று ஒன்று பாருங்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் தாய் கடவுளை வணங்கியதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. சிந்துவெளி நாகரிகத்தில் தாய் கடவுளை வணங்கியதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. கூற்று இரண்டு, ரிக்வேத காலத்தில் மனைவியின் நிலை போற்றுதலுக்கு உரியதாக இருந்தது. ரிக்வேத காலத்தில் மனைவியின் நிலை போற்றுதலுக்கு உரியதாக இருந்தது. கூற்று மூணு, பின் வேத காலத்தின் போது சதி எனும் பழக்கம் பிரபலமானது. பின் வேத காலத்தின் போது சதி எனும் பழக்கம் பிரபலமானது. ஸோ மூணு கூற்றுமே பார்த்துக்கோங்க. தந்தை வழிமுறை கடுமையாக இருந்த காலம். ஆன்சர் வந்து இடைக்காலம். தந்தை வழிமுறை கடுமையாக இருந்த காலம் வந்து இடைக்காலம். சதியை ஒழிக்க முயன்ற முகலாய மன்னர். ஆன்சர் வந்து அக்பர். சதியை ஒழிக்க முயன்ற முகலாய மன்னர் வந்து அக்பர். ராஜபுத்திரர்களுக்கு இடையே ஜௌகர் பழக்கம் நடைமுறையில் இருந்த இடம். ஆன்சர் வந்து ராஜஸ்தான். ராஜபுத்திரர்களுக்கு இடையே ஜௌகர் பழக்கம் நடைமுறையில் இருந்த இடம் வந்து ராஜஸ்தான். டேஸ் என்பது அந்நியர்களால் தாங்கள் கைப்பற்றப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் தவிர்ப்பதற்காக தோ தோற்கடிக்கப்பட்ட ராஜபுத்திர போர் வீரர்களின் மனைவிகள் மற்றும் மகள்களின் கூட்டு தன்னார்வ தற்கொலை நடைமுறையை குறிப்பிடுகிறது. ஆன்சர் வந்து ஜவுகார் அல்லது ஜவுகர். டேஸ் என்பது அந்நியர்களால் தாங்கள் கைப்பற்றப்படுவதையும் அவமதிக்கப்படுவதையும் தவிர்ப்பதற்காக தோற்கடிக்கப்பட்ட ராஜபுத்திர போர் வீரர்களின் மனைவிகள் மற்றும் மகள்களின் கூட்டு தன்னார்வ தற்கொலை நடைமுறையை குறிப்பிடுகிறது. ஆன்சர் வந்து ஜவுகார். சமூக சீர்திருத்தம் ஏற்பட்ட காலம். ஆன்சர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு. சமூக சீர்திருத்தம் ஏற்பட்ட காலம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு.
கல்கத்தாவில் கிறிஸ்துவ அமைப்புகள் பெண் சிறார் சங்கத்தை அமைத்த ஆண்டு? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது. கல்கத்தாவில் கிறிஸ்துவ அமைப்புகள் பெண் சிறார் சங்கத்தை அமைத்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது. கல்கத்தாவில் கல்விக் கழகத்தின் தலைவராக இருந்த ஜேஇடி பெதுன் என்பவர் பெதுன் பள்ளியை நிறுவிய ஆண்டு? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது. கல்கத்தாவில் கல்வி கழகத்தின் தலைவராக இருந்த ஜேஇடி பெதுன் என்பவர் பெதுன் பள்ளியை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது. பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்த அறிக்கை சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்த அறிக்கை சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சிறுமிகளுக்கான தொடக்கப்பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களை தொடங்க பரிந்துரைத்த குழு? ஆன்சர் வந்து ஹண்டர் குழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. சிறுமிகளுக்கான தொடக்கப்பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களை தொடங்க பரிந்துரைத்த குழு ஹண்டர் குழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. பல்கலைக்கழகங்களில் பெண்கள் நுழைய துவங்கிய ஆண்டு? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது. பல்கலைக்கழகங்களில் பெண்கள் நுழைய துவங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது. செவிலியர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் பெரும் பங்கு ஆற்றிய அமைப்பு? ஆன்சர் வந்து மகளிர் மருத்துவ சேவை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. செவிலியர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் பெரும் பங்கு ஆற்றிய அமைப்பு மகளிர் மருத்துவ சேவை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் பூனாவில் ஏராளமான பெண்கள் பள்ளியை நிறுவியவர்? ஆன்சர் வந்து டி கே கார்வே. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் பூனாவில் ஏராளமான பெண்கள் பள்ளியை நிறுவியவர் டி கே கார்வே. கல்வியறிவின் மூலம் பெண்கள் விடுதலை பெற தீவிர முயற்சி எடுத்தவர்கள்? ஆன்சர் வந்து ஏபி சரி, டி கே கார்வே, பண்டித ராமாபாய். கல்வியறிவின் மூலம் பெண்கள் விடுதலை பெற தீவிர முயற்சி எடுத்தவர்கள் டி கே கார்வே, பண்டித ரமாபாய். எந்த ஆண்டு இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் டி கே கார்வேவால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. எந்த ஆண்டு இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் டி கே கார்வேவால் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி டேஸில் தொடங்கப்பட்டது. ஆன்சர் வந்து டெல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி டெல்லியில் தொடங்கப்பட்டது.
பெண் சிசு கொலை நடைமுறையில் இருந்த இடங்கள். ஆன்சர் வந்து அனைத்தும். ராஜபுதனம், பஞ்சாப், வடமேற்கு மாகாணங்கள். பெண் சிசு கொலை நடைமுறையில் இருந்த இடங்கள் வந்து ராஜபுதனம், பஞ்சாப், வடமேற்கு மாகாணங்கள். பெண் சிசு கொலை நடைமுறையை தடை செய்த சட்டங்கள். ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வங்காள ஒழுங்காற்று சட்டம் இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தைந்து வங்காள ஒழுங்காற்று சட்டம் இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டாம் ஆண்டின் ஒழுங்குமுறை சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டாம் ஆண்டின் ஒழுங்குமுறை சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டின் பெண் சிசு கொலை தடை சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டின் பெண் சிசு கொலை தடை சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறில் பெண்களுக்கு குறைந்தபட்ச திருமண வயது. ஆன்சர் வந்து பத்து. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறில் பெண்களுக்கு குறைந்தபட்ச திருமண வயது பத்து. உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டின் படி பெண்ணின் திருமண வயது. ஆன்சர் வந்து பதினாலு. உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டின் படி பெண்ணின் திருமண வயது பதினாலு. கூற்று ஒன்று, அக்பர் குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார். கூற்று இரண்டு, அவர் பெண்ணிற்கான திருமண வயது பதினாலு எனவும் ஆண்களுக்கான திருமண வயது பதினாறு எனவும் நிர்ணயித்தார். ஸோ ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. எந்த ஆண்டு மத்திய சட்டப்பேரவையில் ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த மசோதா படி ஆண்கள் திருமண வயது பதினெட்டு, பெண்கள் திருமண வயது வந்து பதினாலு. கொஷின் TNPSC யில் கேட்டிருக்காங்க. சாரதா சட்டத்தின்படி பெண்களுக்கான திருமண வயது வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, பதினாலு. ஸோ எந்த ஆண்டு மத்திய சட்டப்பேரவையில் ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்டது. கூற்று இரண்டு, ஆண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது இருபத்தி ஒன்றாகவும் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினெட்டு எனவும் திருத்தப்பட்டது. ஆண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது இருபத்தி ஒன்றாகவும் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினெட்டு எனவும் திருத்தப்பட்டது. ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. சதி பழக்கம் காணப்பட்ட இனம் ராஜபுத்திரர்கள். சதி பழக்கம் காணப்பட்ட இனம் வந்து ராஜபுத்திரர்கள்.
கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபது விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலி பயணி இத்தாலிய பயணி. ஆன்சர் வந்து நிக்கோலோ கோண்டி. கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபது விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி வந்து நிக்கோலோ கோண்டி. எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் சதி என்னும் பழக்கம் வங்காளத்தின் பல பகுதிகளிலும் மேற்கிந்தியா மற்றும் தென்னிந்தியாவிலும் நடைமுறையில் இருந்தது? ஆன்சர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு. எந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் சதி என்னும் பழக்கம் வங்காளத்தின் பல பகுதிகளிலும் மேற்கிந்தியா மற்றும் தென்னிந்தியாவிலும் நடைமுறையில் இருந்தது? பத்தொன்பதாம் நூற்றாண்டு. டேசாம் நூற்றாண்டில் ராஜாராம் மோகன் ராயின் சகோதரர் ஜெகன்மோகன் ராய் காலமானதால் அவருடன் அவரது மனைவியும் எரிக்கப்பட்டார். ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினொன்று. ஆயிரத்தி எட்நூற்றி பதினொன்றாம் ஆண்டில் ராஜாராம் மோகன் ராயின் சகோதரர் ஜெகன்மோகன் ராய் காலமானதால் அவருடன் அவரது மனைவியும் எரிக்கப்பட்டார். ராஜாராம் மோகன் ராய் பல கட்டுரைகளை வெளியிட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. ராஜாராம் மோகன் ராய் பல கட்டுரைகளை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. சதிக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டவர்கள் இரண்டும் சரி. ராஜாகாந்த் தேப், பவானி சரண் பானர்ஜி. சதிக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டவர்கள் வந்து ராஜாகாந்த் தேப், பவானி சரண் பானர்ஜி. சதியில் ஈடுபடுவது சட்டத்திற்கு புறம்பானது என்று வில்லியம் பெண்டிங் டேஸில் விதிமுறை பதினேழு என்ற சட்டத்தை நிறைவேற்றினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது டிசம்பர் நாலு. சதியில் ஈடுபடுவது சட்டத்திற்கு புறம்பானது என்று வில்லியம் பெண்டிங் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது டிசம்பர் நாலில் விதிமுறை பதினேழு என்ற சட்டத்தை நிறைவேற்றினார். தேவதாசி என்பதன் பொருள். ஆன்சர் வந்து இரண்டும் சரி. அதாவது தேவர் அடியாள், தமிழில் கடவுளின் சேவகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவதாசி என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. ஸோ தேவதாசி அப்படின்றது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அதனுடைய பொருள் வந்து தேவர் அடியாள் அல்லது கடவுளின் சேவகர். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி. தேவதாசி முறையை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். ஆன்சர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி. தேவதாசி முறையை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை சட்டமன்றத்திற்கு முத்துலட்சுமி ரெட்டி பரிந்துரைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. சென்னை சட்டமன்றத்திற்கு முத்துலட்சுமி ரெட்டி பரிந்துரைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது.
கூற்று ஒன்று, தேவதாசி ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் ஈவேரா, அதாவது பெரியார். தேவதாசி ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் ஈவேரா. கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி ரெட்டியார் முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி ரெட்டியார் முன்மொழிந்தார். ஸோ ஆன்சர் வந்து இரண்டுமே சரி. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. தேவதாசிகளின் விடுதலைக்காக போராடிய மற்றொரு பெண்மணி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தேவதாசிகளின் விடுதலைக்காக போராடிய மற்றொரு பெண்மணி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். முப்பத்தி ஒம்பது, தேவதாசிகளின் விடுதலைக்காக தொடர்ச்சியான தார்மீக ஆதரவுடன் இந்த கொடுமையான முறைக்கு எதிராக முழக்கம் எழுப்பியவர்கள். ஆன்சர் வந்து அனைத்தும் ராஜாஜி, பெரியார், திருவிகா. தேவதாசிகளின் விடுதலைக்காக தொடர்ச்சியான தார்மீக ஆதரவுடன் இந்த கொடுமையான முறைக்கு எதிராக முழக்கம் எழுப்பியவர்கள் ராஜாஜி, பெரியார், திருவிகா. மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு அக்டோபர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மதராஸ் தேவதாசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து அக்டோபர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி வந்து ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போதில் சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் தண்டனைக்குரிய குற்றம் என அறிவித்தவர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போதில் சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் தண்டனைக்குரிய குற்றம் என அறிவித்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் ஒரு இயக்கத்தை மேற்கொண்டவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் ஒரு இயக்கத்தை மேற்கொண்டவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் இந்து விதவை மறுமண சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்திய சட்டமன்றத்தில் பல மனுக்களை சமர்ப்பித்தவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் இந்து விதவை மறுமணத்தை இந்து விதவை மறுமண சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்திய சட்டமன்றத்தில் பல மனுக்களை சமர்ப்பித்தவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர்.
ஈஸ்வர சந்திர வித்யாசாகரின் மகன் டேஸ் ஒரு விதவையை திருமணம் செய்து கொண்டார். ஆன்சர் வந்து நாராயண சந்திரா. ஈஸ்வர சந்திர வித்யாசாகரின் மகன் நாராயண சந்திரா ஒரு விதவையை திருமணம் செய்து கொண்டார். நாற்பத்தி ஆறு. வித்யாசாகர் பெண் கல்வியை மேம்படுத்துவதற்காக வங்காளத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் பல பெண்கள் பள்ளியை நிறுவினார்? ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. நாடியா, மிட்னாப்பூர், ஹூக்ளி, பர்த்வான். வித்யாசாகர் பெண் கல்வியை மேம்படுத்துவதற்காக வங்காளத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் பல பெண்கள் பள்ளியை நிறுவினார்? நாடியா, மிட்னாப்பூர், ஹூக்ளி, பர்த்வான். தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கந்துகுரி வீரேசலிங்கம் பந்துலு. தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி வந்து கந்துகுரி வீரேசலிங்கம் பந்துலு. விவேகவர்த்தினி என்ற பத்திரிகையை தொடங்கியவர். ஆன்சர் வந்து கந்துகுரி வீரேசலிங்கம் பந்துலு. இவர் வந்து விவேகவர்த்தினி என்ற பத்திரிகை வந்து தொடங்கியவர். டேஸில் கந்துகுரி வீரேசலிங்கம் பந்துலு தனது முதல் பெண்கள் பள்ளியை திறந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் கந்துகுரி வீரேசலிங்கம் பந்துலு தனது முதல் பெண்கள் பள்ளியை திறந்தார். பம்பாயில் பெண்கள் முன்னேற்றத்திற்கான இயக்கத்தை நடத்தியவர்கள். ஆன்சர் வந்து ஏபி சரி, எம்ஜி ரானடே, பிஎம் மலபாரி. பம்பாயில் பெண்கள் முன்னேற்றத்திற்கான இயக்கத்தை நடத்தியவர்கள் எம்ஜி ரானடே, பிஎம் மலபாரி. டேசாம் ஆண்டில் ரானடே விதவை மறுமண சங்கத்தில் சேர்ந்து விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்வியை ஊக்குவித்ததுடன் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதாம் ஆண்டில் ரானடே விதவை மறுமண சங்கத்தில் சேர்ந்து விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்வியை ஊக்குவித்ததுடன் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கியவர். ஆன்சர் வந்து எம்ஜி ரானடே. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழில் இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கியவர் எம்ஜி ரானடே. பி எம் மலபாரி டேஸில் குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்கான ஒரு இயக்கத்தை தொடங்கினார். ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. பி எம் மலபாரி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்கான ஒரு இயக்கத்தை தொடங்கினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்திய ஊழியர் சங்கத்தை துவங்கியவர். ஆன்சர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இந்திய ஊழியர் சங்கத்தை துவங்கியவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே. தமிழ்நாட்டின் மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவர். ஆன்சர் வந்து பெரியார். தமிழ்நாட்டின் மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் வந்து பெரியார். பொறுத்துக. ஸோ ஆன்சர் எல்லாமே டைரெக்டாக கொடுத்துருக்கோம். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு, பிரார்த்தன சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு, பிரார்த்தன சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு, ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. பெண் சீர்திருத்தவாதிகள். ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. பண்டித ராமாபாய், ருக்மணி பாய், தாராபாய் ஹிண்டே. பெண் சீர்திருத்தவாதிகள் வந்து பண்டித ராமாபாய், ருக்மணி பாய், தாராபாய் ஹிண்டே. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போதில் இந்து விதவைகளுக்கான சாரதா சதன் அமைப்பை நிறுவியவர். ஆன்சர் வந்து பண்டித ராமாபாய். சாரதா சதன் அப்படின்னா கற்றல் இல்லம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போதில் இந்து விதவைகளுக்கான சாரதா சதன் அமைப்பை நிறுவியவர் வந்து பண்டித ராமாபாய். இது வந்து பின்னால் வந்து பூனாவுக்கு வந்து மாற்றப்பட்டது. ஐம்பத்தொம்போது கூற்று ஒன்று, சென்னையில் பிரம்மஞான சபை நிறுவப்பட்டது, அதாவது தியோசோபிக்கல் சங்கம். கூற்று இரண்டு, டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் ஐரோப்பா ஐரோப்பியாவிலிருந்து வருகை தந்து அவற்றில் இணைந்தார். ஆன்சர் வந்து இரண்டு கூற்றுகளும் வந்து சரியானவை. பெரியாரின் கருத்துக்களால் கவரப்பட்டவர் யார் அப்படின்னா எஸ் தருமாம்பாள். பெரியாரின் கருத்துக்களால் கவரப்பட்டவர் எஸ் தருமாம்பாள். சரியான கூற்றை தேர்ந்தெடு. மொத்தம் ஒரு நாலு கூற்று கொடுத்துருக்கோம், நாலுமே வந்து சரியாக கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. கூற்று ஒன்று, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருடன் இணைந்து தேவதாசி முறைக்கு எதிராக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் குரல் எழுப்பினார். கூற்று இரண்டு, தமிழக அரசு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி சட் திட்டத்தை திட்டத்தை தொடங்கியது. தமிழக அரசு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்தை தொடங்கியது. ஸோ இது மாற்றிக்கலாம். கூற்று மூணு, வேலுநாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு சிவகங்கையில் தனது ஆட்சியை மீட்டெடுத்தார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு சிவகங்கையில் தனது ஆட்சியை மீட்டெடுத்தார். கூற்று நாலு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தில் ஆயுதமேந்தி போராடிய பெண்கள் பேகம் ஹஸ்ரத் மகால், ஜான்சி ராணி லட்சுமி பாய். ஸோ வந்து நாலு கூற்றுமே சரியாக தான் கொடுத்துருக்கோம்.
இந்தியாவில் நிறுவப்பட்ட மூன்று மிகப்பெரிய பெண்கள் அமைப்புகள். ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். இந்திய பெண்கள் சங்கம், தேசிய பெண்கள் ஆணையம், அகில இந்திய பெண்கள் மாநாடு. இந்தியாவில் நிறுவப்பட்ட மூன்று மிகப்பெரிய பெண்கள் அமைப்புகள் வந்து இந்திய பெண்கள் சங்கம், தேசிய பெண்கள் ஆணையம், அகில இந்திய பெண்கள் மாநாடு. பெண்களின் நிலையை மேம்படுத்திய முக்கிய சட்ட விதிகள். ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். ஸோ பார்த்துக்கோங்க. வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒழுங்குமுறை சட்டம் பதினேழு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது. ஸோ இதுதான் அந்த சதி பழக்கம். இந்து விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, சாரதா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, தேவதா தேவதாசி ஒழிப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ சட்டங்களெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சம வேலை வாய்ப்புக்கு சம ஊதியம் அளிக்கும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா பிரிவு பதினாலு. சம வேலைவாய்ப்பு மற்றும் சம ஊதியம் அளிக்கும் சட்டப்பிரிவு வந்து பிரிவு பதினாலு. தேசிய கல்விக் கொள்கை நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. தேசிய கல்விக் கொள்கை நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. சரியானதை தேர்ந்தெடு. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் முக்கிய கவனம் செலுத்திய இயக்கம் மகிழா சமக்கியா. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் முக்கிய கவனம் செலுத்திய இயக்கம் வந்து மகிழா சமக்கியா. பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இட இடத்தை ஒதுக்கியது பெண்களின் சமூக அரசியல் செல்வாக்கில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடத்தை ஒதுக்கியது பெண்களின் சமூக அரசியல் செல்வாக்கில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. ஸோ ஆன்சர் வந்து இரண்டும் சரி. ஸோ இதோட வந்து புக்கு இன்சைடு கொஷின் வந்து முடிஞ்சது. இனி புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இன்னும் ஒரு கொஷின் இருக்குது, அதுக்கப்புறம் புக் பேக் கொஷின் பார்க்கலாம். பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. பெண்களுக்கான தேசியான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. ஸோ இதோட புக்கு இன்சைடு முடிஞ்சது. புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டேஸ் சமூகமானது தனக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்து வெளிப்படுத்தியும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆன்சர் வந்து மனித சமூகமானது. மனித சமூகமானது தனக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்தும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது.
இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் வந்து முத்துலட்சுமி அம்மையார். சதி எனும் நடைமுறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது. டேட் வந்து டிசம்பர் நாலு. பி எம் மலபாரி என்பவர் ஒரு யார் அப்படின்னா பத்திரிகையாளர். பி எம் மலபாரி என்பவர் ஒரு பத்திரிகையாளர். வருவனவற்றில் எவை எது சீர்திருத்த இயக்கம் அல்லது இயக்கங்கள்? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். பிரம்ம சமாஜம், பிரார்த்தன சமாஜம், ஆரிய சமாஜம். பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு, பிரார்த்தன சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு, ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. பெதுன் பள்ளி டேஸில் ஜேஇடி பெதுன் என்பவரால் நிறுவப்பட்டது. எப்போன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? ஹண்டர். ஹண்டர் ஆணையம் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு. சாரதா குழந்தை திருமண மசோதான மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை டேஸ் என நிர்ணயித்தது. ஆன்சர் வந்து பதினாலு வயது. இதுதான் TNPSC யில் ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சா சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை பதினாலு என நிர்ணயித்தது. ஸோ நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக வந்து பார்க்கலாம். டேஸ் ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதில் கிறிஸ்துவ சமய பரப்பு குழுக்களால் அமைக்கப்பட்டது. எதுனா பெண் சிறார் சங்கம் தான் ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதில் கிறிஸ்துவ சமய பரப்பு குழுக்களால் அமைக்கப்பட்டது. எழுபத்தி ஏழு சிவகங்கையை சேர்ந்த டேஸ் என்பவர் பிரிட்டிஷாரை எதிர்த்து வீரமாக போராடினார். யார் அப்படின்னா வேலு நாச்சியார். இந்திய ஊழியர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் டேஸ் ஆவார். யார்னா பெரியார், அதாவது ஈ வே ரா பெரியார். கந்துகுரி வீரேசலிங்கம் வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து விவேகவர்த்தினி. விவேகவர்த்தினி அப்படின்ற பத்திரிகையை தான் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. பொறுத்துக. பிரம்ம ஞான சபை கீழே ஆன்சர் கொடுத்துருக்கோம். ஏன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். சாரதா சதன் என்பது பண்டித ரமாபாய் இல்லை ராமாபாய் அவர் தொடங்கிய ஒரு கற்றல் இல்லம். விதவைகளுக்கான கற்றல் இல்லம் தான் சாரதா சதன். வூட்ஸ் வூட்ஸ் கல்வி அறிக்கை கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி எம் ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. நிக்கோலோ கோண்டி வந்து ஒரு இத்தாலிய பயணி. வரதட்சணை வந்து ஒரு சமூக தீமை. ஸோ சரியாக தவறாக என குறிப்பிடுக. ஸோ கீழே ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். டி மட்டும்தான் தவறு, மீதி எல்லாமே சரி. ரிக்வேத காலத்தில் பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர், இது சரி. தேவதாசி முறை ஒரு சமூக தீமை, அதுவும் சரி. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி ராஜாராம் மோகன் ராய், இதுவும் சரி. பெண்களுக்கான இருபத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு என்பது பெண்களின் சமூக அரசியல் நிலையை மேம்படுத்துவதை குறிக்கிறது.
இது வந்து தவறு. இருபத்தி மூணு கிடையாது, முப்பத்தி மூணு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சாரதா சட்டம் சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கான திருமண வயதை உயர்த்தியது. கரெக்டு தான். ஏன்னா பெண்களுக்கான திருமண வயது வந்து பதினாலாக வந்து உயர்த்தியிருப்பாங்க. சரியான இணையை கண்டுபிடி. ஸோ இதில் வந்து சரியான இணை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ, மகளிர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் டி கே கார்வேவால் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஸோ நீதிபதி ரானடே ஆரிய சமாஜம் தவறு. விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. ராணி லட்சுமிபாய் வந்து ஜான்சி, டெல்லி கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து தவறு. மாறுபட்ட ஒன்றினை கண்டுபிடி. இதில் மாறுபட்ட ஒன்று வந்து விதவை மறுமணம். ஸோ மீதியெல்லாம் வந்து ஒரே ரிலேட்டடாக இருக்குது. பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். பேகம் ஹஸ்ரத் மகால், ராணி லட்சுமிபாய் ஆகியோர் ஆங்கிலேயர் மீது ஆயுதமேந்திய கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். இது வந்து சரி. தமிழ்நாட்டின் சிவகங்கையை சேர்ந்த வேலுநாச்சியார் பிரிட்டிஷாருக்கு எதிராக வீரமாக போராடினார். இது வந்து சரி. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. கூற்று: ராஜாராம் மோகன் ராய் அனைத்து இந்தியர்களாலும் மிகவும் நினைவு கூறப்படுகிறார். காரணம், இந்திய சமூகத்தில் இருந்து சதி எனும் தீய பழக்கத்தை ஒழித்தார். ஸோ ரெண்டுமே வந்து சரி. கூற்று சரியானது. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் சி, ராஜாராம் மோகன் ராய் அனைத்து இந்தியர்களாலும் மிகவும் நினைவு கூறப்படுகிறார். இந்திய சமுதாயத்தில் இருந்து சதி எனும் தீய பழக்கத்தை ஒழித்தார். ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சுது. நம்ம அடுத்து அடுத்து வந்து நைன்த் ஸ்டாண்டர்டு வந்து போகலாம். Thank you.